அனைவருக்கும் ரேணுகாவின் அன்பு வணக்கங்கள். SRLM STARS சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் ஒரு திருக்குறள். அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை. குறள் எண் நூற்றி இருபத்தி நாலு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை. குறள் எண் நூற்றி இருபத்தி நான்கு. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. தெளிவுரை: தன் நிலையில் இருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரியதாகும். தன் நிலையில் இருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரியதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை நூற்றி இருபத்தி ஐந்தாவது திருக்குறளில். SRLM STARS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்கள தினமும் ஒரு திருக்குறள் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.